நெருங்க உள்ள நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் இதுவரை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எந்த ஒரு மாவட்ட செயலாளரும் நியமிக்கப்படாமல் இருந்து வந்தனர். இந்நிலையில் இன்று அந்த மாவட்டத்திற்கு சில மாவட்ட செயலாளர்கள் இன்று 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு 5 மாவட்ட செயலாளர்களை விஜய் அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு தரப்பினர், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் தங்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்படும் என்று எண்ணப்பட்டு வந்த அவர்கள் எண்ணியிருந்த ஒரு தரப்பினர் வந்து அதிருப்தியில் இருக்கிறார்கள். அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த நிலையில் சாலையிலேயே பேரிகேடுகள் அமைத்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வெளியில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி மத்திய மாவட்டத்தை சார்ந்த அதிருப்தியாளர்கள் தற்போது பேரிகேடுகள் அமைத்தும் கயிறு கட்டியும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும் என்று அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அஜிதா ஆக்னல் என்கிற ஒருவர் தனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும் என்று அவருடைய ஆதரவாளர்களுடன் வந்து காத்திருந்த நிலையில் அவருக்கு இங்கு அறிவிக்கக்கூடிய அந்த 5 மாவட்ட செயலாளர்களில் அவரது பெயர் இல்லை என்று தகவல் வெளியாகி இருப்பதாகவும், இதனால் அதிருப்தி அடைந்த அஜிதா ஆக்னல் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் தற்போது பன்னீர் அலுவலகத்திற்கு வருகை தந்த நிலையில் அவரை பேரிகேடுகள் அமைத்து அவரையும் அவரது ஆதரவாளர்களையும் பன்னீர் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய சாலை நுழைவாயிலே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றனர். கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட வருவதாகவும் வந்து தகவல் வெளியாகின்ற நிலையில் தற்போது அந்த கட்சியை சார்ந்த பவுன்சர்கள், தனியார் பாதுகாவலர்களால் அவர்கள் வந்து பேரிகேடுகள் அமைத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றனர். 2 ஆண்டுகளை நெருங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் எந்த ஒரு மாவட்ட செயலாளரையும் வந்து இதுவரை நியமிக்கப்படாமல் இருந்து வந்தது. ஏனென்றால் தூத்துக்குடி மாவட்டத்தில் உட்கட்சி பூசல் வந்து அதிக அளவில் இருந்ததாகவும் நிர்வாகிகளிடையே கடுமையான மோதல் இருந்து வந்த நிலையில்தான் இதுவரை மாவட்ட செயலாளர்கள் வந்து அறிவிக்காமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 120 மாவட்ட செயலாளர்களை வந்து அமைப்பு ரீதியாக பிரித்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்பு மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே விஜய் வந்து பல மாதங்களுக்கு முன்பே வந்து நியமித்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் அந்த மாவட்ட செயலாளர் வந்து அறிவிக்கப்படாமல் இருந்தார்கள். 6 சட்டமன்ற தொகுதி இருக்கக்கூடிய நிலையில் எந்த ஒரு சட்டமன்ற தொகுதிக்குமே வந்து மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்படாமல் இருந்தார்கள். உட்கட்சி பூசல், அதாவது தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய கடுமையான வந்து போட்டி நிலைய நிலையில் மாவட்ட செயலர் பதவி அறிவிக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இன்று 6 சட்டமன்ற தொகுதிகளில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மட்டும் மாவட்ட செயலாளர்களை வந்து இன்று விஜய் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதிலும் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க ஒரு மாவட்டத்திற்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என 5 சட்டமன்ற தொகுதிக்கும் 5 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க இருக்கிறார்கள். அதில் இந்த அஜிதா ஆக்னல் பெயர் இல்லை.
Zomato delivery partner. Install it now.
அனுமதிக்காமல் சாலையிலே வந்து பேரிகேடுகள் அமைத்து அவர்களையும் அவரது ஆதரவாளர்களையும் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டதால் பரபரப்பான சூழலானது பன்னீர் அலுவலகத்தில் நிலவி வருகிறது.